வணக்கம் தோழமைகளே. விவசாயத்தில் ஒரு நல்லது என்ன அப்படின்னா, நாங்கள் அப்போவே பறித்து அப்போவே உணவு சமைக்கிறது இல்லை சாப்பிட்றது பழங்கள்லாம் அது போல் இருக்கும். அதே போல் தான் இப்போ பார்த்தோம் அப்படின்னா, அப்படியே இப்போ பறிக்கிறோம் சீத்தாப்பழம். இது எப்படி இருக்குது பாருங்கள், நம்ம சுவைச்சு பார்ப்போம். நல்லா அருமையான சுவை, சூப்பராக இருக்குது. இதில் என்னென்னா, இது போல் வந்து செடியிலே பழுத்து சாப்பிட்டு அதனுடைய அனுபவம் தான் பெரிய அனுபவம். அது சென்னையில் போயிட்டு உக்காந்துட்டு அதை வாங்கி சாப்பிட்டு அது அந்தளவுக்கு சுவையெல்லாம் இருக்காது. அது மருந்து போட்டு பழுக வைக்கிறாங்க, என்னென்னமோ ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. ஆனால் நம்ம காட்டில் நம்மளே வந்து விளைவிச்சு அப்போவே பறித்து அப்போவே சாப்பிட்றது அது ஒரு தனி சுவை தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம விளைவிச்சு சாப்பிட்றதுல அது ஒரு தனி அனுபவம். இது பார்த்தோம்னா இந்த மரம் வந்து ஈசா நர்சரியில் கொடுத்தாங்க. காசு கொடுத்து தான் வாங்கணும். என்ன அப்படின்னா, அவங்க வந்து முள் சீத்தான்னு கொடுத்தாங்க. ஆனால் இது முள் சீத்தா கிடையாது. அதே போல் இது கொஞ்சம் நடுப்புற கொஞ்சம் சிகப்பாக இருக்கும். சிகப்பு சீத்தாவும் கிடையாது. இது ஏதோ ஒரு வகையான சிகப்பு சீத்தாவுக்கும் நான் நம்ம சராசரியாக இருக்கக்கூடிய சீத்தாவிலையும் கொஞ்சம் கலப்படமாக ஆகி வந்திருக்கு போல். ஆனால் வந்து சுவை வந்து ஒரு நல்ல சுவை தான். அது சாப்பிட்றதுக்கு சூப்பராக. முக்கியமாக இந்த சுகர் இருக்கிறவங்களாம் அதிகமாக சாப்பிட்லாம், சுகர் ஏறாது அப்படின்றாங்க. எல்லோரும் சாப்பிடக்கூடிய ஒரு நல்ல பழம். உடம்புக்கு வந்து ரொம்ப உகந்த ஒரு பழம் இது. ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு கிலோ 10 ரூபா 15 ரூபாய்க்கு இருந்தது. இன்றைக்கி பார்த்தோம்னா ஒரு கிலோ 100 ரூபா அவங்களாம். ஆனால் நம்ம வந்து நம்ம நிலத்துல நம்மளே பயிர் வச்சு நம்ம வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். பெரும்பாலும் இன்னும் விற்கலை, விற்கிற அளவுக்கு இன்னும் வரல. நம்மக்கிட்ட இருக்கிறது ஒரு 3 மரங்கள் தான் இருக்குது, 3 செடிகள் தான் இருக்குது. பெருசாக மரமாக வளராது, செடியும் இப்போ கொஞ்சம் நல்லா பெரிய செடியாக வளரும். பார்ப்போம். இன்னும் இது அங்கே ஒன்று இருக்குது, மரம் போல் இருக்குது அது. இது அதிகமாகவும் காய்க்க மாட்டேங்குது, ஒரு குறைஞ்சபட்ச காய்களே வந்து விடுது. இப்போ இதிலே பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஒன்று எடுத்திருக்கோம். இது ஒன்று, 2, 3, 4, 5 காய் தான் இருக்குது மொத்தத்தில். இந்த செடியில் 5 காய் இருக்குது. ஆனால் வந்து சுவை வந்து அது வர்ணிக்கிறதுக்கே இல்லை. நல்ல ஒரு சுவை, சூப்பராக இருக்குது. இதுபோல் வந்து நீங்கள் இயற்கை வழியில் வேளாண்மை செஞ்சு அதை சாப்பிட்டு பாருங்கள். நம்மாழ்வார் சொல்லுவார், ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்தோம்னா ஒரு பலா மரம் இருக்கணும், ஒரு மாமரம் இருக்கணும். முதல்ல முருங்கை மரம் சொல்லுவார். முருங்கை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, அதன் பிறகு இடம் இருந்ததுன்னா ஒரு வாழை மரம், வாழை மரத்துக்கு அப்புறம் ஒரு இடம் இருந்ததுன்னா பலா மரம், அப்புறம் வந்து மாமரம், சீத்தா மரம் அப்படின்னு சொல்லுவார். சீத்தாப்பழம் மிக உதவி, நிறைய நுண்ணூட்ட சத்துக்கள் எல்லாம் நிறைய இருக்குது. ரொம்ப பயனுள்ள ஒரு செடி, பயனுள்ள ஒரு பழம். இந்த மரத்தை வந்து பார்த்திங்கன்னா எல்லா விவசாயிகளும் எல்லா இடத்துலையும் வையுங்க. வீட்டு தோட்டத்தில் கூட நீங்கள் வந்து இதை வச்சு சாப்பிட்லாம். இதனுடைய பயன்கள் வேணுன்னா சொல்லுங்கள். முழு விவரம் வந்து சொல்லணுன்னா நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.